வணக்கம், நான் உங்கள் KR Senthilvasan wellness coach. சொர்க்கமா நரகமா? ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த பையன் கடவுள்கிட்ட போய் சொர்க்கம் எது நரகம் எப்படி இருக்கும் காட்டுங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் கேட்குறாரு, கடவுள் சொர்க்கத்தை முன்ன காட்டவா நரகத்தை முன்ன காட்டவா கேட்குறாரு. நரகத்தை முன்ன காட்டுங்க அப்படின்றான். அவர் ஒரு ரூம் கூட்டு போகிறாரு. பெரிய ஒரு ஹால், அதுக்குள்ள நிறைய தின்பண்டங்கள் சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க. சூப்பராக அருமையாக வச்சிருக்காங்க. அங்கே ஒரு 2 பேர் உள்ள இருக்காங்க. அவங்க கையை வந்து மடக்க முடியாத மாதிரி ஒரு குச்சி வச்சு நீட்டமாக கட்டிடுறாங்க. அவங்க அதை அந்த உணவுப் பொருளை எடுத்து சாப்பிட முடியாது, நீட்டமாக இருக்குது கை. ஆனால் கரண்டி இருக்குது, ஒவ்வொரு பாத்திரத்து மேலேயும் கரண்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்க அந்த கரண்டியில் அந்த உணவை அள்ளலாம், ஆனால் அவங்க வாயில போட முடியாது. அந்த மாதிரி 2 பேரும் அங்கேயும் இங்கேயும் அதையும் இதையும் எடுக்கிறாங்க, அள்ளுறாங்க, தடுமாறுறாங்க, கூச்சல் குழப்பமாகுது, சாப்பிட முடியலன்னு கோபமாகுது, இறைக்கிறாங்க. ஒரே கசகசப்பாகுது அந்த இடத்துல. இந்த பையன் டே அப்ப அந்த நரகத்தை விட்டு வெளியே ஓடலான்னு சொல்லிட்டு வெளியில ஓடி வரான். அடுத்தது கடவுள்கிட்ட எனக்கு சொர்க்கத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்குறான். அதே மாதிரி அவரு சொர்க்கத்துக்கு கூட்டு போறார். அங்க ஒரே இதே மாதிரி ஹாலில் எல்லா உணவுப் பொருளும் வச்சிருக்காங்க. அங்கேயும் இதே மாதிரி தான் கைகள் ஒரு குச்சி வச்சு கட்டப்பட்டிருக்குது. அவங்க அவங்களால அவங்கவுங்க உணவை சாப்பிட முடியாது. ஆனால் எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க ஒருத்தர் கரண்டியில ஆப்போசிட்ல இருக்கிற இன்னொருத்தருக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன் கரண்டியில் எடுத்து அவருக்கு கொடுக்குறாரு, அவரு கரண்டியில் எடுத்து இவருக்கு கொடுக்குறாரு, ஆப்போசிட்ல கொடுக்குறாங்க. அப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் தேவையை பூர்த்தி பண்றாங்க. பாருங்க, அவங்கவுங்களே இயலாத சூழ்நிலையில அவங்கவுங்க உணவுக்கு சாப்பிட முடியல நரகத்துல. சொர்க்கத்துல பாருங்க, ஒருத்தர் இன்னொருத்தர் உதவி பண்றது மூலமா அவங்க தன்னிறைவு அடைஞ்சிட்டாங்க. அதனால சொர்க்கம் அற்புதமா இருந்தது. இந்த பையனும் அந்த சொர்க்கத்தை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். எனக்கு சொர்க்கம் தான் வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டான். ஸோ இப்போ இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு கோஆப்ரேஷனா நம்ம ஒரு வேலையை செஞ்சோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். எங்கள் ஆஃபீஸில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. எங்கள் மேனேஜர் ஒரு முறை என்ன பண்ணாருன்னா, எம்ப்ளாயிஸ் கிட்ட ஒரு ஒர்க்கு கொடுத்து முடிக்க சொல்லி ப்ரெஷர் போட்டுட்டு இருந்தார். அவங்களால முடிக்க முடியல, என்னமோ குழப்பத்தில் இருந்தாங்க, சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நான் கூப்பிட்டு விசாரித்தேன், என்னாச்சுன்னு கேட்டால் அந்த எம்ப்ளாயிக்கு ஏதோ பர்சனல் ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்தினால இவர் கொடுக்குற டார்ச்சர் தாங்க முடியாமல் இந்த நரகத்துட்டே நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தார். அப்போ அவர் கூப்பிட்டு பேசும்போது அந்த பிரச்சனையை கேட்டேன், விசாரித்தேன், அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. சந்தோஷமாக அந்த வேலையை அழகாக செஞ்சு முடிச்சார். அவருக்கு இந்த ஆஃபீஸு சொர்க்கமாக தோணுச்சு. அப்போ நம்ம ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட ஹேண்டில் பண்ணும்போது அவங்களுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்க்கணும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இந்த வேலையை இப்படி தான் செய்யணும்னு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ என்னன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் என் எம்ப்ளாய்க்கு தெரியுமான்னு தெரியாது. அப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் செய்யணும்னா எனக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அவர் நான் நினைக்கிற மாதிரியான அவுட்புட் கொடுக்க முடியும். அவருக்கு தெரியலன்னா இந்த வேலை நரகம்தான். ஆனால் அவருக்கு ஸ்கில் இருந்துச்சுன்னா இந்த வேலை சொர்க்கமாக இருக்கும். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டபுளாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இது எல்லாமே நம்ம மனநிலையில தான் இருக்குது. நம்ம சொர்க்கமாக மாற்றிக்கிறதும் நரகமாக மாற்றிக்கிறதும் நம்ம மைண்ட் செட்டில் நம்ம பார்த்து எப்படி பேசுகிறோமோ என்ன பிறகு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். கண்ணாடி மாதிரி தான் வாழ்க்கை. ஓகேங்களா? அதனால நீங்க மனநிலையை பொறுத்த வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க, சக்சஸ்ஃபுல்லாக லைஃப் லீட் பண்ணுங்க.